இப்போ அமெரிக்கா இந்த போருக்குள்ள வந்து இறங்கிருமா இறங்காதா அப்படிங்கிற கேள்வி வந்து பரவலாக உலகம் முழுக்க பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இறங்காது அப்படிங்கிறது ஒரு தரப்பினரோட பார்வையாக இருக்குது, இறங்கிரும் அப்படிங்கிறது இன்னொரு தரப்பினரோட பார்வையாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொருவரும் இந்த உலக அரசியல் எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க சிந்திக்கிறாங்க, இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. இதில் நம்மளோட பார்வையும் ஒன்று சொல்லுவோம். இப்போ இந்த உலகம், இப்போ முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், மூன்றாம் உலகப் போர். முதல் உலகப் போர் நடக்கும்போது இந்த உலகம் இருந்த ஸ்ட்ரக்சர் வேறு, இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது இந்த உலகம் இருந்த ஸ்ட்ரக்சர் வேறு, இப்போ மூன்றாம் உலகப் போர் தொடங்கி இருக்கும்போது இந்த உலகம் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் வேறு. மூன்றாம் உலகப் போர் ஏற்கனவே தொடங்கியாச்சு, அதோட மத்திய பகுதியில் நம்ம இப்போ இருந்துகிட்டு இருக்கோம். இப்போ இந்த மூன்றாம் உலகப் போரில் அமெரிக்காவோட ரோல் என்னவா இருக்கும், அது என்ன நிலையை சந்திக்கும் அப்படிங்கிறது பல காணொலிகளை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த போர் அமெரிக்காவுக்கான முடிவுரையாக இருக்கும். அமெரிக்காவுடைய அந்த வளர்ச்சியின் வல்லாதிக்கத்தின் தான் தான் உலகத்திலே பெரிய நாட்டாமை அப்படிங்கிற அந்த பிம்பத்தின் முடிவுரையாக இந்த மூன்றாம் உலகப் போர் இருக்கும். இன்னைக்கு ட்ரம்ப்போட ஒரு பெரிய அஜெண்டாவே என்ன அப்படின்னா, ஒரு ப்ரொபகண்டா என்ன அப்படின்னா, மீண்டும் ஒரு கிரேட் அமெரிக்காவை உருவாக்குவோம் அப்படிங்கிறத அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மீண்டும் உருவாக்க போகிறோம் அப்படின்னா அப்போ ஏற்கனவே வந்து கிரேட்டாக இருந்த அமெரிக்கா அந்த கிரேட்டுங்கிற நிலையிலேருந்து கீழே இறங்கி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும். அதான் யதார்த்தமும் கூட. இன்றைக்கி அமெரிக்கா கை கழுவப்பட்டிருக்கு, ஐரோப்பிய யூனியனால் கை கழுவப்பட்டாச்சு, NATO லேருந்து விலக்கி விடப்பட்டாச்சு. இன்றைக்கி அமெரிக்கா தனித்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த சூழலில் இன்றைக்கி நடக்கக்கூடிய ஈரான் இஸ்ரேல் போரில் அமெரிக்கா உள்ளே இறங்குச்சு அப்படின்னா அமெரிக்கா தனக்கான அழிவை தானே தேடிக்கொள்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இந்த சம்பவத்தை வந்து பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கி அமெரிக்காவுக்கு உதவுற, அமெரிக்கா எல்லாருக்கும் உதவுங்கிற காலம் போய் அமெரிக்காவுக்கு ஒரு சிக்கல் வந்தால் அமெரிக்காவுக்கு உதவுவதற்கு இன்றைக்கி யாருமே இல்லைங்கிற ஒரு சூழல் வந்தாச்சு. அதான் யதார்த்தமான ஒரு விஷயம் அன்னைக்கு. ஆனால் எதிரிகளுடைய அணி வந்து ரொம்ப பலமாக இருக்குது. இப்போ இது வரைக்கும் பின்னால் இருந்து ஆப்ரேட் பண்ண அந்த european union, பிரிட்டனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லாபி, மதம் சார்ந்த லாபி இப்போது அமெரிக்காவை வந்து தனிச்சு விடுறாங்க. அவங்க ஒரு அடி வாங்கிட்டு நீ உட்கார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. இன்றைக்கி ஆதரவே இல்லாமல் தன்னந்தனியாக இந்த சர்வதேச சமூகத்தை எதிர்கொள்வதற்கு அமெரிக்கா தயாராகிட்டு இருக்கு. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம் அப்படிங்கிறத தாண்டி இதுலேருந்து அமெரிக்கா மீண்டு வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். தன்னுடைய ஆயுத பலத்தை மட்டுமே நம்பி அமெரிக்கா இப்போ இந்த போரில் இறங்கக்கூடிய ஒரு சூழல். பொருளாதாரம் இப்போ அமெரிக்காவுக்கு சரிஞ்சாச்சு, பொருளாதாரம் அந்த அளவில் இல்லை. அப்போ தன்னிடம் இருக்கக்கூடிய ஆயுத பலத்தை மட்டுமே வைத்து அமெரிக்கா இப்போ இந்த போரில் இறங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நேற்று ரொம்ப பரவலாக பேசப்பட்டது, அமெரிக்காவுடைய அந்த பங்கர் பிளாஸ்டர்லாம் வரப்போகுது, இன்னையோட ஈரானோட கதையை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலும் மிஸ்டர் பிரசிடென்ட் கம் ஃபினிஷ் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு அவங்க பதாகைகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து தான் அந்த போரை முடிக்கணும், இஸ்ரேலை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க இந்த விஷயம் போயாச்சு. என்னதான் ஒரு பக்கம் இஸ்ரேல் நாங்கள் தான் வெற்றி பாதையில் போய்கிட்டு இருக்கோம், ஈரான் அடி வாங்கிக்கிட்டு இருக்கு, ஈரான் பின்னடைவை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிற மாதிரியான விஷயங்களை மீடியாக்கள் மூலமாக பரவலாக வெளியே கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்ணாலும் அதை தாண்டி உண்மைகள் இப்போ வெளியே வந்தாச்சு. இஸ்ரேல் இன்னும் 10 நாள் 12 நாள் தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வெகுஜன மக்கள்கிட்ட பெருவாரியாக வந்தாச்சு. உலகம் முழுக்க உலகளாவிய அளவில் அந்த விமர்சனங்கள் வந்து வந்தாச்சு இன்னைக்கு. அப்போ இப்போ கடைசியாக ட்ரம்ப் அவர்கள் 2 வாரத்தில் நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2 வார காலம் அப்படிங்கிற 2 வாரத்துக்குள்ளே இஸ்ரேல் என்ன ஆகுங்கிறது தெரியாது. அந்த கதை கண்டிஷனில் இப்போ இருக்குது. அப்போ 2 வாரம் தள்ளி போகுமா அப்படின்னா தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. உடனடியாக இந்த போரை அமெரிக்கா தொடங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. ஆனால் இந்த போரை அமெரிக்கா தொடங்கும் போது அதற்கான எதிர்வினைகளை ரஷ்யா, வடகொரியா, சைனா இவங்கெல்லாம் எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் இப்போ ஒரு ரொம்ப எதிர்பார்ப்பான ஒரு விஷயமா இருக்குது. அவங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேல் அமெரிக்கா கதை எப்படி அப்படின்னா, நமக்கு ஒரு நகைச்சுவை காட்சி வரும்ல ஒரு திரைப்படத்தில், என் தலைவன் வந்துட்டான் வாடா இப்போ வாடா அப்படின்னு. அந்த நிலையில தான் இப்போ அமெரிக்கா வந்து இஸ்ரேல் இழுத்து விட்டுட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து என்னென்ன வகையிலெல்லாம் வந்து பின்னடைவுகளை சந்திக்க போகுது, பேரடிகளை வாங்க போகுது அப்படிங்கிறது இந்த அடுத்த அது உள்ள இறங்கினதுக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும். அது கண்டிப்பாக ஒரு ஃபுல் ஸ்கேலில், லார்ஜ் ஸ்கேலில் தன்னோட போரை ஆரம்பிக்கும். அது ஆரம்பிக்கும் போது அதுக்கான எதிர்வினைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இப்போ ரொம்ப எதிர்பார்ப்போட பார்க்கப்பட்டு இருக்கு. இது யாராலுமே கணிக்க முடியாத ஒரு சூழலாகவும் இருக்குது. இது எப்படி போகும், என்ன ஆகும், ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு என்ன கன்க்ளூஷனில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா இதில் வந்து பெரிய அடி வாங்கும், அமெரிக்கா தன்னுடைய இருப்பே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலை கூட வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா, சமூக வலைதளங்களில் இந்த செவ்விந்தியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய பக்கங்கள் நிறைய இருக்கு. அதில் அவங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு போட்டுட்டு இருக்காங்க. இந்த போரில் அமெரிக்கா இறங்கும் போது அந்த அமெரிக்க மண்ணை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய அந்த அந்நிய சக்திகள் முழுவதுமாக தோல்வியடைவார்கள், எங்கள் மண் எங்களுக்கு மீண்டும் வரும் அப்படிங்கிற மாதிரியான தொடர்ச்சியான பதிவுகளை எல்லாம் போட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த போர் அவங்களும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. இந்த குளோபலைஸ்டு வேர்ல்டை தாண்டி ட்ரைப்ஸும் பழங்குடிகளும் உலகளாவிய பழங்குடிகளும் இந்த போரே ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்ப்போட பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் அமெரிக்கா உள்ளே இறங்கணும் அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட இந்த விடுதலையை எதிர்பார்த்து, இன விடுதலை எதிர்பார்த்து, தங்கள் மண்ணின் விடுதலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பழங்குடிகளுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக என்ன இருக்குது அப்படிங்கிறது விசிபிளாக நமக்கு தெரியுது. இப்போ இந்த சூழலில் இப்போ அமெரிக்கா வந்து தன்மான பிரச்சனையை தொட்டு நிற்குது. இறங்குனாலும் அதுக்கு பேரடி விழும், இறங்காட்டியும் அது செல்ல காசாகி போகும். அதனால் இப்போ டபுள் ஜீரோ பண்ணுற கண்டிஷன்லாம் அமெரிக்கா இருக்குது. இது இன்னைக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சில் கூட என்ன மாற்றங்கள் இந்த போரில் நடக்கும், அமெரிக்காவோட முடிவுகளில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம் தொடர்ந்து.